ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆங்க. செகண்ட் ப்ரோமோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செகண்ட் ப்ரோமோ பற்றி பார்க்கறது ஒன்றுமே கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சா. ஏன் வந்து இவனுக்கு இந்த ப்ரோமோவை போடுறாங்க, ஏன் நம்மளை வந்து இவ்வளோ கொடுமை பண்ணுறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலங்க. இது வந்து ஒரு லவ் கான்செப்ட் பண்ணுறாங்க, அது கூட வந்து எந்த மாதிரி விதத்தில்ன்ற எனக்கே தெரிலங்க. இந்த பக்கம் வந்து இந்த ரஜினி படத்தில் வந்து லாஸ்ட்டாக இவன் சொல்லுவான்ல, இவனை வந்து இவன் லவ் பண்ணுறான், இவனை இவன் லவ் பண்ணுறான், இவன் ஆனால் இவன் தான் லவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கலாக போயிட்டுருக்கு. யாருமே வந்து ஒரு கன்க்ளூஷனில் இல்லை. ஸோ யாருமே அந்த கரெக்டான கான்செப்டில் இல்லை. என்னதான் நடக்குது ஒன்றுமே புரியல. இதெல்லாம் ஒரு ப்ரொமோவாக போட்டு பிக் பாஸ் வந்து ஆல்ரெடி பிக் பாஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. மறுபடியும் இதை வேற போட்டு இன்னும் வந்து பிக் பாஸை பேர் கெடுக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்க மக்களே. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்களே. அதுக்கு முன்னாடி உங்கள் சேனல் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குமே என்னோடய வீடியோ பல பேர் போய் சேரும். அதனால் ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தா, நம்ம Kamurudin மற்றும் பார்வதி வந்து வெளில பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பேசுகிறாங்கன்னா, Kamurudin சொல்கிறாரு, என்னால் வந்து உனக்கு வர ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. ஸோ என்னால் அந்த தாங்க முடியல, நைட்டானா தூங்க முடியல அப்படிங்கிற மாதிரி டைலாகெல்லாம் விட்டுன்னு இருக்காரு. அதனால் வந்து இது மேலே நான் என்ன பண்ணுறது எனக்கே தெரில, நான் பேசுறதை ஸ்டாப் பண்ணிடுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பார்வதி தெரியல, கன்வீன்ஸ் எல்லாம் வேறு லெவலாக பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் முட்டின்னு பயங்கரமாக இருந்துச்சு. கமுருதீனுக்கும் பாருக்கும் சுத்தமாக அந்த முட்டின்னு செட் ஆகாத மாதிரி பிரிஞ்சு போன கமுருதீனை 10 நிமிஷத்தில் உட்காந்து பேக்கப் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க. அந்த மாதிரி வந்து பார்வதிக்கிட்ட அந்தளவுக்கு டேலண்ட் இருக்குது. ஸோ மறுபடியும் பேசுகிறாங்க, நான் வந்து Aurora இந்த பக்கம் வச்சுருக்கேன், உன்னை இந்த பக்கம் வச்சுருக்கேன், நான் நடுவில் இருக்கேன். ஸோ எனக்கும் அவளுக்கும் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் அவளை வந்து சர்ப்ரைஸாக பேசுகிறேன் அப்படின்னு, சர்ப்ரைஸ்னால் மறைச்சி எங்களுக்குள்ளே இருக்கிற 1008 பிரச்சனை மறைச்சி நான் வந்து பேசுகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் Kamurudin அக்செப்ட் பண்ண மாட்டாரு, வேணாம் என்னால் நிறைய பிரச்சனைகள் வருது உங்களுக்குள்ளே அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் பாரு தெரியும்ல, நான் எவ்வளோ பார்த்துட்டேன், இதெல்லாம் ஒரு விஷயமாடா, வாடா பார்த்துக்கலான்ற மாதிரி வந்து அவர் வந்து எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுமோ அவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க. நீ இதை பற்றியெல்லாம் வந்து ரொம்ப திங்க் பண்ணாத, ரொம்ப திங்க் பண்ணி நீ கேமை அஃபெக்ட் பண்ணிக்காத, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி வந்து நம்ம பார்வதியில் டப்பு டிப்பு ரெண்டு கண்ணீர் எடுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது வந்து ஆக்சுவலி என்னன்னா வந்து Aurora வுக்கு வந்து Kamurudin கூட க்ளோஸாக இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. அவங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, ரொம்ப ஜோயிலாக ஃப்ரெண்ட்லியாக, அதுக்கும் மேலே ரொம்ப அன்பு, ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. ஓகேங்களா, அப்படி இருக்காங்க. கமுருதீனுக்குமே வந்து Aurora கூட இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு. அவங்க கூட ட்ராவல் பண்ண, அவங்க கூட பேசுறது, அவங்க நல்ல விஷயங்கள்லாம் சொல்லித் தராங்க. அவங்களால தான் வந்து Kamurudin மாறுதுங்க. ஃபுல் எஃபெக்ட்டுமே அவங்க தான் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக மாறி இருந்த காரணமே வந்து Aurora தான். ஓகேங்களா, ஒரு பக்கம். ஸோ பாருக்கு என்னென்னா வந்து எப்படியாவது கமுருதீனை வந்து நம்ம வந்து க்ளோஸ் ஆகிடணும், அவர் கூட இருக்கணும். இங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரைக்குமா வெளியில் போனதுக்கு அப்புறமா தெரியல. ஆனால் பாரு வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, எனக்கான நபர் ஒருத்தர் வெளியில் இருக்காரு, காத்துட்ருக்காரு, அந்த ரிசல்ட்டு தான் வெயிட் பண்ணிருக்கேன், அது வரைக்குமே வந்து நான் யாரையும் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், லவ் பண்ண மாட்டேன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ ஏன் Kamurudin வந்து இவ்வளோ கவர் பண்ணுறாங்க எனக்கு ஒன்றுமே தெரில. ஒன்று Aurora கூட அதிகமாக இருக்கிறதால வந்து பார்வதிக்கு வந்து அவர் மேலே அஃபெக்ஷன் ஆயிடுச்சா, இல்லை உண்மையாலேயே வந்து அவர் மேலே அஃபெக்ஷனா அப்படி ஒன்றுமே தெரியல. இவங்க கான்செப்ட் ஒன்றுமே புரியல. ஸோ Kamurudin வந்து ரெண்டு பேருமே வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரா, அவர் பண்ணுற ஆக்டிவிட்டி அப்படியே இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம Aurora வந்து காரி திருப்பி அமிச்சிட்டாங்க, நீ என்கிட்ட வராதரா, நீ வந்து என்கிட்ட வந்தால் பார்வதி எனக்கும் நிறைய சண்டைகள் ஆகுதுன்னு கிளியராக சொல்லிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்வதியும் சொல்லிட்டாங்க, நீ ஏன் நீ வந்து Aurora கூட நான் கோவப்படுறேன்னு சொல்லி Aurora கூட இருக்கியான்றது அதுவும் கேட்டுட்டாங்க. ஆனால் Kamurudin வந்து எந்த டிசிஷன் எடுக்கணும்னு தெரியல. ரெண்டு பேருக்குமே அவர் பிடிச்சிருக்கு போல இருக்கு. ரெண்டு பேர் கூடயுமே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா பார்வதி வந்து ஒரு விதமாக பேசி வச்சுருக்காங்க. ஸோ Aurora வந்து ஒரு விதமாக பார்த்துக்கிறாங்க. ஸோ ஒரு கைட்னஸ்ஸு, ஒரு ஃபீல் லவ், அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் அவர் இருக்கார் போல இருக்குது. ஆனால் Paaru வந்து இதுக்கு முன்னாடிலாம் ஸ்டார்டிங்கில் வந்து இவங்க 3 பேர் வெளில ஒரு கார்டன் மீட்டிங் ஒன்று போட்டிருந்தாங்கல்ல. ஸோ Paaru, Kamurudin, அப்புறமா வந்து இவன் துஷாரு, Aurora அப்படி இருக்கும்போதே வந்து Paaru சொல்லியிருந்தாங்க. ஸோ பியர்டெல்லாம் வச்சு நல்லா ஸ்மார்ட்டாக நல்லா ஃபிட்டாக இருக்கான், ஸோ எனக்கு வந்து Kamurudin வந்து ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு அப்பயே சொல்லிட்டாங்க. அப்போலேருந்தே அவர் மேலே வந்து ஒரு கண்ணாக இருக்காங்க போல பார்வதி. அதை வந்து அப்படி அப்படி அப்படியே மிக்ஸ் ஆகி ஒரு கட்டத்துக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுது, என்ன பண்ண போகிறாங்கன்ற நம்மளுக்கு தெரியல. ஆனால் Kamurudin என்ன டிசிஷன் எடுப்பாருன்னு தெரியல ஒன்று. ரெண்டாவது எல்லாமே இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான். வெளியில் போய்ட்ட பிறகு அவன் அவன் பிஸியாக இருப்பாங்க. அவன் ஒரு ஆள் இருக்கும் வெளியில், ஓகேங்களா? ஆளுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வந்து நீ உன் மேலே அஃபெக்ஷனு, உன் கூட லவ், நான் உன்னை விட்டு போக மாட்டேன், அது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து போட்டு நம்மளை வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க. பிக் பாஸ் எவ்வளோ இருக்குது, பட் வந்து பிக் பாஸ் கண்டென்ட் இல்லையா என்னன்னு தெரியல. அதனால் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க மக்களே. உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மக்களே. மருத்துவ சந்திக்கலாம். நன்றி.